வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ இன்றைக்கி தான் அறுவடை பண்ண போகிறேன். 2 நாளாக ஏன் அறுவடை பண்ணலன்னாக்கா அறுவடை பண்ணலிங்க. இன்றைக்கி பண்ணிக்கலாம். இன்றைக்கி அறுவடை பண்ணி கொண்டு போய் இதில் குள்ளே போடல, கீழே தான் போடுறேன். அதெல்லாம் நேற்று பூத்த பழைய பூவுங்க. 2 நாளாக அறுவடை பண்ணலைங்க. ஏன்னாக்கா அறுவடை பண்ணக்கூடாது, அதனால் பண்ணல. நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி அறுவடை பண்ணுறேன். நம்ம சாமிக்கு கொண்டு போய் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். இன்றைக்கி மஞ்சள் கலரில் பாருங்கள், ஒரு 6-7 பூவுக்கு மேலேயே இருக்குது. இது வந்து செவ்வாய்க்கிழமை அறுவடை தான். இன்றைக்கி கொஞ்சம் பிரண்டை கூட இருக்குது. தக்காளி செடி பிடுங்கிட்டு, தக்காளி இருந்ததெல்லாம் பறிச்சுட்டு பிடுங்கிட்டேங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேன், ஒவ்வொரு வீடியோவில் மறந்துடுறேன். இருந்தாலும் ஞாபகம் இருக்கிறப்ப சொல்கிறேங்க. சப்போர்ட் பண்ணுங்க. ஐயோ, கீழே போயிருச்சோ, ஒன்று விழுந்துருச்சோ கீழே, தெரியலையே கடவுளே. இதுவும் இப்போ நல்லா இருக்குது பாருங்கள். காய்கறி கம்போஸ்ட் கொடுத்து நல்லா ஒரு 10 நாள் தண்ணி ஊற்றிட்டே தான் இருந்தேன். அந்த சத்துக்களெல்லாம் நல்லா வேர் இழுத்துருக்கும். அதுக்கப்புறம் மேலாக இருந்த அந்த சக்கை தான் எடுத்தேன், அந்த சங்கு பூச்சி இருக்குன்னு சொல்லி. அதனால் சத்துக்கள் எல்லாம் இருக்கும். நேற்றுக்கு கழுநீர் தண்ணி ஊற்றினேன். தக்காளி பாருங்க அறுத்து எடுத்துட்டேன். ஏன்னா இந்த செடி பாதிப்பாகுன்ட்டு எடுத்துட்டேன். டேபிள் ரோஸும் இன்றைக்கி நிறைய இருக்குங்க. இன்றைக்கி மஞ்சள் கலரே ஒரு கூடு ரொம்பிருச்சுங்க. பூவுமே இன்றைக்கி கொஞ்சம் நிறையாவே இருக்குது. 2 நாளாக அறுவடை பண்ணாததுனால எல்லா பூ செடியிலையும் நிறைய பூத்துட்ருக்காங்க. சாதா ரோஸ் முள் குத்துதுங்க. இதுலேயும் நிறைய மொட்டுக்கள் இருக்குங்க. அன்னன்னைக்கு பூக்கிற பூ கொண்டு போய் சாமிக்கு எப்படியோ ஒன்று எங்கள் பூஜை அறைக்கு போட்டால் போடுவேன். இல்லைன்னா இங்கே பக்கத்தில் கீழே வந்து தெரிஞ்ச அப்பா ஒருத்தர் இருக்கார், வாங்கிக்குவார். அப்படி இல்லைனாலும் ஒரு அக்காவும் தெரிஞ்ச அக்கா இருக்காங்க, வந்தால் கொடுப்பேன். அவங்க வாங்கலைன்னா கோயிலுக்கு பூசாரி அப்பா இருக்கார், கொண்டு போய் கொடுத்துருவேன். கோயிலுக்கு கொண்டு போய் போட்டுருவாங்க.
2 நாளாக பறிக்காததுனால கொஞ்சம் மனசே சரியில்லை. எவ்வளோ பூ பூத்து வேஸ்ட்டாக போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, மன அழுத்தமாகவே இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாம். அது பழைய பூவுங்க. இது பழைய பூ தான். பேபி செம்பருத்தியில் இன்றைக்கி 2 இருக்குங்க. இதுவும் நல்லா இருக்குது பாருங்கள், பச்சை பசேன்னு ஆயிடுச்சு. மாடியுமே இந்த பக்கம் ஃபுல்லாக நல்லா நீட்டாக கூட்டி விட்டுட்டேன். ஒரு பக்கம்தான் நேற்று சாயங்காலம் கூட்டினேங்க. கழுநீர் தண்ணி ஊற்றிட்டு கூட்டி விட்டேன். பவளமல்லி 1 2 இருக்குது, நிறைய இல்லை, கம்மியாக தான் இருக்காங்க. கீழே போயிடுச்சு பாருங்கள். இதிலெல்லாம் அவ்வளோக்கா இல்லைங்க. இதுக்கு கழுநீர் தண்ணி நேற்றுக்கு தான் கொடுத்துருக்கு. அவ்வளோக்கா அதிலலாம் சங்குப்பூச்சி இல்லை, செடி நல்லா இருக்குது. இந்த காயை விடலாமா விதையா? விதைன்னு தான் ஒரு சிஸ்டர் சொன்ன மாதிரி இருந்துச்சு. பார்க்கலாம். ஒரு கிளைய விட்டுட்டு மீதியெல்லாம் கட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வெள்ளை கலரு கொத்து ரோஸ் இது பூத்த பூ பறிச்சிடலாங்க. செவ்வந்தியும் நிறையா இருக்குது. மெயினாக இன்றைக்கி பிரண்டை கட் பண்ணணுங்க. எவ்வளோ பூ பாருங்கள். பிரண்டையை கட் பண்ணிக்கலாம். பச்சை கலர் பூச்சி ஒன்று இருக்குது பாருங்கள் அதுக்குள்ளே. அவளுக்கு வெயில் வரல இன்றைக்கி. ஆனால் டேபிள் ரோஸ் லைட்டாக 1 2 தான் பூத்துருக்காங்க. காஷ்மீர் ரோஸ் நல்லா பெருசு பெருசாக ஒரு 4 பூ இருக்குங்க. இதுவும் நிறையா தளிர், புது தளிர் மொட்டுக்கள் செம்மையாக இருக்காங்க.
ஆரஞ்சு கலர் நல்லா இருக்குது பாருங்கள். இந்த செடியில் மொட்டுக்கள் தளிர் நிறைய மொட்டுக்கள் எடுக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. இதுவும் நல்லா இருக்குது. இதில் இருந்த எல்லாம் கிளறி விட்டுட்டேன். ஒன்று ரெண்டு நல்லா இருக்குது விட்ருக்கேன். தக்காளி விட்ருக்கேன். இது ரெண்டுலேயும் தக்காளி தான் நட போகிறேன். இதில் பாருங்கள், பாலாக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இதில் முள்ளங்கி நட்டுக்கலாம். அதில் தக்காளியாக ஏதோ ஒன்று நடலாங்க. தக்காளிக்கு சாயங்காலம் தான் நடணும். இப்போ நல்லா வெயில் அடிச்சிட்ருக்கு. தக்காளி செடி இந்த இதெல்லாம் இப்போ வெயில் டைமில் நட்டோம்னா இறந்துரும். இந்த பிளாக் ரோஸும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிடலாங்க. ஒரு 4 நாளாகவே இருக்குது. செவ்வந்தி நிறைய இருக்குது. இப்போவே கூட ரம்பிருச்சுங்க. எத்தனை இருக்குது பாருங்க பிளாக் ரோஸ். இப்போவே கூட ரம்பிருச்சுங்க. ஏன் ஓடுறீங்க? ரோஸ் ஒவ்வொன்றும் பூத்துருக்கு. பாரிஜாதம், ரெட் ரோஸு. இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே ஒன்று இருக்குது. செம்மையாக இருக்குங்க. இது நாளைக்கு பறிச்சிக்கலாம். நாளைக்கு பறிச்சிக்கலாங்க. ரெண்டு பூ இருக்கட்டும். அங்கே ஒரு பன்னீர் ரோஸ் இருக்குது பாருங்கள், எட்டாம. செவ்வந்தியும் நிறைய பூத்துருக்காங்க. நம்ம சாமிக்கு மாலை போட்டிருந்தப்ப பூக்களுக்கு பஞ்சமே இல்லை. அவ்வளோ செவ்வந்தி அறுவடை பண்ணி டெய்லியும் செம்மையாக கட்டி போட்டோங்க. இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே பூ அறுவடையே பண்ணலை. எல்லாம் நல்லா விளைஞ்சிட்டாங்க பாருங்கள். கூடையே ரம்பிருச்சுங்க. இவ்வளோ பூக்கள் வர்றக்கு மெயினாக நான் வந்து பராமரிப்புன்னா என்ன பண்ணுறேன்னா, வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு மாதத்துக்கு ஒரு டைம் கொடுப்பேன். அது நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அதில் தான் அவ்வளோ பூக்கள் வர்றதுக்கு காரணம் அந்த வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கில் ஊற வச்சு மாதத்துக்கு ஒரு டைம். அதுக்கப்புறம் வேஸ்ட்டாக போகிற கழநீர் தண்ணி, கழுநீர் தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, கஞ்சி வடிக்கிற தண்ணி, அப்புறமேட்டுக்கு சாப்பாடு மிச்சமாகிற சாப்பாடு, மோர், தயிர், மாவு மிச்சமாகிற மாவு எல்லாமே சேர்த்தி சேர்த்தி வச்சுருவோங்க. அதுவும் ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா கொடுப்பேன். நல்லா ஒரு ஜக்கு கழுநீர் தண்ணின்னா 2-3 ஜக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்படியே டைரெக்டாக கொடுத்தோம்னா அது செடிங்களுக்கு வேருக்கு வந்து தாங்காது வேர். கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுங்க உங்கள் செடிங்களுக்கும். அதே மாதிரி கீழே இருக்கிற செடிங்களுக்கும் சரி, மேலே மாடியில் இருக்கிற செடிங்களுக்கும் சரி, நல்லா வரும் பூ, இதே மாதிரி வரும். இது எதுக்கு அடிக்கடி சொல்கிறேன்னாக்கா, பழைய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் தெரியும், புதுசாக வர்றவங்களுக்கு நான் சொல்லி ஆகணும். பழசாக இருக்கிறவங்க எப்போ பாரு இந்த அக்கா இதே சொல்லிகிட்ருக்கு அப்படின்னு <laughs> நினைக்க வேண்டாம். புதுசாக வர்றவங்களுக்கு நம்ம தகவல் சொன்னாக்கா அவங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுவாங்கள்ல, அதுக்காக வேண்டி தான் சொல்கிறேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறமேட்டுக்கு மெயினாக காய்கறியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. நான் இப்போ கூட பாருங்கள் எவ்வளோ காய்கறி சேர்த்து கொண்டாந்து வச்சுருக்கேன். போன வீடியோவில் கூட காட்டியிருப்பேன், ஒரு பக்கெட் நிறையா ஆப்பிள், வாழைப்பழம், வெங்காயத்தோல், காய்கறி வெட்டுறது எல்லாமே வேஸ்ட்டாக போகிற காய்கறின்னா எல்லாமே போடுவேன். இந்த பேப்பரை தவிர, பேப்பரு இந்த நியூஸ் பேப்பரு கூட போடலாம், அதெல்லாம் நான் போடுறதில்ல. பேப்பரு இந்த இது தவிர, பிளாஸ்டிக் தவிர காய்கறி, வெங்காயத்தோல் எல்லாமே போடலாங்க. எல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டு நான் என்ன பண்ணுவேன், கீழே பக்கெட் ஒன்று வச்சுருக்கேங்க மூடியோடு. அந்த பக்கெட்டில் காய்கறி வெங்காயம் உரிக்கிறப்ப, அந்த காய்கறி அறுக்கிறப்ப மிச்சமாகிறது எல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் அதிலே கொட்டுவேனா. தயிர் மோர் மிச்சமானாலும் நல்லா கலக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதிலே ஊற்றி விட்ருவேன், காயிலேயே ஊற்றி விட்ருவேன். அப்புறமேட்டுக்கு அதை அப்படியே மாத கணக்கில் சேர்த்துவேன். மேலே இருக்கிற செடியில் இருக்கிற நாளைக்கு அடுத்த அறுவடைக்கு பறிச்சிக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதில் நல்லா விளைஞ்ச பூவெல்லாம் பறிக்கிறேன், சாமிக்கு கொடுத்துர்லாம்.
அது பக்கெட் வச்சு ஊற்றுவோங்களா, அது நல்லா ஒரு மாதம் கணக்கில் அதிலே மக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம இங்கே கொண்டு வந்து காய்கறி கம்போஸ்ட் இங்கே ரெடி பண்ணுறதுக்கு மண்ணில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தண்ணி தெளிச்சு விட்டுட்டோம்னா டக்குன்னு 30 நாளில் ரெடி ஆயிருங்க. ஏற்கனவே 30 நாள் அதிலே மக்கிட்டுருக்கா, இங்கே கொண்டு வந்து போட்டோம்னா இங்கே ஒரு 30-40 நாள் மக்குச்சுன்னா சூப்பரான கருப்பு கலரில் எருவு ஃப்ரீயாக. மண்புழு உரம்லாம் வாங்க தேவையில்லை, இதெல்லாம் காசு கொடுத்து எதுவும் வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போகிற எல்லாத்தையுமே கொடுக்கலாம். டீ தூள், காப்பி தூள், அப்புறம் மிச்சமாகிற சோறு கீறு எல்லாத்தையுமே கொண்டு வந்து நம்ம மாடியிலே கொட்டலாங்க. எல்லா செடிங்களுக்கும் நல்லா இந்த மாதிரி காய் பூவெல்லாம் நிறையா வரும். போதுங்க, ஓரளவுக்கு அறுவடை பண்ணிவிட்டு வீடியோவும் ரொம்ப லென்த்தியாக போயிட்டுருக்கு. அடுத்தது பிரண்டை கட் பண்ணிக்கலாம். நான் கூட காட்டினேன் நேற்று, போன வீடியோவில் ஒன்றும் போடல, இது சாயங்காலம் தான் போடணும். காய்கறி கம்போஸ்ட் இதுலேயே மோரெல்லாம் ஊற்றி நல்லா மக்கிட்டு இருந்துச்சு ஒரு மாதமாகவே. அது இதில் தான் ஒரு சைடாக போட போகிறேன். இது இப்போ சாமிக்கு போட்ட பூவும் கொண்டாந்து கொட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் கூட்டணும். ஒரு பக்கம் கூட்டிட்டேன் நேற்று, இன்னொரு பக்கம் வந்து இன்றைக்கி சாயங்காலம் கூட்டுவேன். ஒரே மட்டுக்கா கூட்ட முடியல. கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது. இது வந்து நம்ம ஊர் அவரைன்னு சொல்லுவாங்க, கிராமத்து சைடெல்லாம் போடுற அவரைக்காய். சூப்பராக இருக்குங்க நல்லா. இங்கே ஒரு காய் கீழே விழுந்துச்சு. இந்த காய் பருப்பில் அப்படியே முழுசு முழுசாக இப்படியே ரெண்டு பக்கம் நார் நீக்கிட்டு பருப்பில் போட்டால் நல்லா வரும். பருப்பில் போட்டால் நல்லா வரும்னு பாரு சொல்கிறேங்க. நல்லா இருக்குங்க குழம்பு, சூப்பராக இருக்கும். ஒரு கோழி அவரை இருக்குது, அது மேலே போயிட்டுருக்கு. இன்றைக்கி எவ்வளோ காய் கிடச்சிருக்கு. இது கூட கொஞ்சம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கு சாம்பார். அவ்வளோக்கா இல்லைங்க, நல்லா காயாக இருக்குது. நல்லா பழுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இதில் இருக்கிற தக்காளி தான் அதில் நட போகிறேன். அப்புறம் இன்றைக்கி ஒரு அத்தி பறிக்கலான்ட்டு தான் இங்கே வந்தேன். அதனால் அப்படியே இதையும் எல்லாத்தையும் காட்டிகிட்டு இருக்கேன். ஒரு அத்தி பழுத்துருக்குங்க நல்லா. இதுலேயும் பாருங்கள் நிறைய ரெண்டு தளிருது. இங்கே ஒரு தளிர், இங்கே ஒரு தளிர், இங்கே ஒன்று. பூ அறுவடை பண்ணிகிட்டே இருந்ததில் பாருங்கள் இங்கே ஒன்று ஒளிஞ்சிட்ருக்கு, மஞ்சள் கலரு. நான் வந்து இந்த கத்திரி எடுக்கலான்ட்டு வந்தேன் பிரண்டை கட் பண்ணுறக்கு. அப்புறம் பூ ஒன்று இருந்துச்சு அப்படியே கீழே. இப்போ வந்து இந்த பிரண்டையெல்லாம் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் இந்த மாதிரி லேசாக லேசாக இருக்கிறத கட் பண்ணுறேன்.
பிரண்டை வச்சதுலேருந்தே இப்போ தான் மொத மொத அறுவடை பண்ணுறேன். மாலை போட்டிருந்தாங்கன்னு சரி பிரண்டை செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு தெரில எனக்கு. அதனால் நான் பிரண்டை அறுவடை பண்ணவே இல்லை. கொஞ்சம் நல்லா கொழுந்தாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். எந்திரி. பிரண்டையிலையும் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. எலும்புங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்லா பசியாகும். பிரண்டை கிடைச்சா விட்றாதீங்க. இதிலே போய் முளைச்சிட்டு இருக்குது வேறு. அப்புறம் மெயினாக இது க்ளீன் பண்ணுறப்ப ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு கொழுந்து கொழுந்தா எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். இந்த இலையும் கூட போடலாம். பூச்சியும் பாருங்கள் ஒவ்வொன்று இருக்குது. மெயினாக வந்து இந்த லேடிஸ்க்கு வந்து இடுப்பு வலி, குழந்தைங்களுக்கு நிறையா சத்துக்கள் இருக்குங்க இந்த பிரண்டையில். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேங்க. எதுனா ஒன்று வேறு எதுனா இருக்குன்னா நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஃபுல்லாமே கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், எனக்கு தேவையானது எங்கள் அம்மா. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வீடியோ ரொம்ப லென்த்தியாக இருக்குங்க. பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் காய் பிரண்டை எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்கு. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.